Thaiveedu, June 2025. தலைப்பு: வாழ்வியலோடு பின்னி பிணைந்த கலையாக காமன் கூத்து. பகுதி 6. எழுதியவர் அருணாச்சலம் லட்சுமணன். வாசிப்பவர் ஜேமா. தக்கன் யாகம் என்பது இந்துக்களின் வரலாற்றில் முக்கிய நிகழ்வாக அமைகிறது. தக்கனின் மகளை மணந்த சிவன் தக்கன் கைலாயம் சென்றபோது சிவபெருமான் எழுந்து நின்று வரவேற்காததை நினைத்து வருத்தம் கொள்கிறான். இச்சம்பவம் தந்த மனவேதனையால் சிவனுக்கு தக்க பாடம் கற்பிப்பதற்காக யாகம் ஒன்றை நடத்த தக்கன் திட்டமிடுகிறான். அத்திட்டமிடலில் அழைப்பு குறித்த விடயங்களை உள்ளடக்கும் வகையில் காமன் கூத்தில் பின்வரும் பாடலடிகள் நோக்கத்தக்கதாகும். யாகம் செய்ய வேணுமென்று அப்பவேதான் நினைத்து 30 முக்கோடி மகாதேவர்களே வாருமென்றார். 48,000 பிரம்மா விஷ்ணு வாருமென்றார். தேவேந்திரன் மகளும் திறமாக வாருமென்றார். சப்தரிஷி யோகர்களெல்லாம் தயவாக வாருமென்றார். பிரம்மாவே இப்பொழுது வேதம் சொல்ல வாருமென்றார். ஆதி மகா விஷ்ணுவேதான் ஐயனே வாருமென்றார். அஷ்ட ரிஷிகளும் அன்புடனே வாருமென்றார். சந்திரரும் சூரியரும் தப்பாமல் வாருமென்றார். இவ்வழைப்பு பட்டியலில் உலகின் மூலவராக கருதப்படும் சிவன் தவிர்க்கப்பட்டிருந்தது தாட்சாயினிக்கும் வேதனையை அளித்தது. காரணம் அறியவும் வேள்வியை பார்க்கவும் தாட்சாயினி யாகசாலைக்கு செல்ல துணிகிறாள். தன் கணவனான சிவனிடம் அனுமதி பெற்று செல்ல வேண்டும் என்ற முனைப்பில் சிவனை நோக்கிய விண்ணப்பம் உமையால் எடுத்துரைக்கப்படுகிறது. உமையின் கோரிக்கைக்கு சிவனின் பதில் பின்வருமாறு அமைகிறது. நம்மை இகழ்ந்து தக்கன் நல்ல வேள்வி செய்கிறார். ஆதி கைலாசத்தை அனலாக்க வேணுமென்று வஞ்சனைகள் செய்தும் அவன் வரந்தீர்க்க வேணுமென்று அவதி நினைந்தும் அவன் இருக்கும் வேளையிலே அவன் வேள்வியை பார்க்கவேதான் ஆசையா உந்தனுக்கு. நீ போக வேண்டாம் பெண்ணே, புத்தியுள்ள ஈஸ்வரியே என சிவனின் மொழிகள் தாட்சாயினியை தடுத்தாலும் தாட்சாயினியின் தீர்மானம் தக்கனின் யாககளம் நோக்கி விரைவதை நோக்காக கொண்டே அமைந்திருந்தது. தாட்சாயினி சிவன் உரையாடலை தொடர்ந்த நிலையில் அவ்வுரையாடல் பெருமதிமிக்க உள்ளடக்கத்தை கொண்டதாக அமைந்திருந்தது. வாத பிரதிவாதங்கள் தொடர்ந்த நிலையில் சிவன் தாட்சாயினிக்கு அனுமதி மறுத்ததாகவும் கூறப்படுகிறது. மாறாக இறுதியில் சிவனால் தாட்சாயினிக்கு அனுமதி வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறு அனுமதியை பெற்றுக்கொள்ள தாட்சாயினி எடுத்த பிரயத்தனங்கள் கவனத்திற்குரியதாகும்.
சிவனை நோக்கி கெஞ்சும் வரிகள் பின்வருமாறு அமைகிறது. தேவர்கள் எல்லோரும் திடமாக வந்திருப்பார், பிரம்மாவும் விஷ்ணுவும் எல்லோரும் வந்திருப்பார், சரஸ்வதியும் லக்ஷ்மியும் தயவுடனே வந்திருப்பார், ஆனந்தமாகவேதான் அவன் வேள்விதனை செய்கையிலே. அந்த நல்ல வேள்விதனை அடையாளம் காட்ட பார்க்க வேணும், இந்த வரம் தாரும் ஈஸ்வரரே என்று சொன்னார். அடியால் கிருபை வைத்து ஆண்டவரே தாரும் என்றார். சிவனின் அனுமதி தொடர்பாக மறுப்பு அல்லது ஒப்புதல் என்ற நிலையில் இருந்து அவதானத்தை செலுத்த வேண்டியுள்ளது. எது எவ்வாறாக இருப்பினும் சிவனும் தட்சாயினியும் சந்தித்து கொண்ட இறுதி தருணமாகவே இக்களம் அமைகிறது. மதன் ரதியின் பிரிவு மாத்திரம் முனைப்பாக அவதானிக்கப்படும் இந்நிலையில் சிவன் தாட்சாயினியின் பிரிவும் கவனத்திற்குரியதாக அமைகிறது. ஆண்களின் உள்ளார்ந்த பகையுணர்வு பெண்களில் அக உணர்வுகளில் எவ்வகையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதற்கு இச்சந்தர்ப்பம் எடுத்துக்காட்டாக அமைகிறது. ரதியின் கோரிக்கையை அலட்சியம் செய்வதனால் மதன் அழிவதும் சிவனின் எடுத்துக்கூறல்களை பொருட்படுத்தாத தாட்சாயினியின் அழிவு பற்றிய அவதானமும் கருத்தில் கொள்ளப்பட வேண்டியதாகும். இல்லற பந்தத்தில் கணவன் மனைவியின் புரிதல், விட்டு கொடுப்பு, கருத்துக்களுக்கு மதிப்பளித்தல் போன்றவரான அணுகுமுறைகளின் அவசியத்தை காமன் கூத்து எடுத்துரைக்கின்றது. வாழ்வியல் நெறிமுறையில் பின்பற்ற வேண்டிய அவசியத்தை எடுத்துரைப்பதாக இது அமையப்பெறுகிறது. பிறந்த வீடு போகும் நிலையில் தாட்சாயினியின் தயார்படுத்தல் பின்வருமாறு சித்தரிக்கப்படுகிறது. பெண்களுக்குரிய ஆடை அணிகலன்கள் தொடர்பிலான கவனத்தை ஏற்படுத்தும் வகையிலான கவனத்தை ஏற்படுத்தும் முனைப்பை காணலாம். தங்க கொலுசுகளும் சதங்கைகளும் கலகலவென பாடகம் தண்டைகளும் பரியாக ஓசையிட ஆபரண மாலைகளும் அழகாய் அலங்கரித்து என தொடங்கும் வரிகள் எடுத்துரைக்கின்றன. அவ்வாறே தாட்சாயினியின் பயண முறைமையை முத்து பல்லக்கிலேதான் மொய்குழலால் தானேறி தாதிகளும் புடைசூழ தையலால் வாராளே, ஆனந்தமாகவேதான் அம்மணியும் வாராளே, யோகமாதா வாராளே யாகசாலை தன்னருகில். தக்கனின் யாகசாலைக்கு விரைந்த தாட்சாயினி பெற்ற அனுபவம் மன உந்துதலுக்கு வாய்ப்பாக அமைந்தது. குறிப்பாக திருமணம் முடித்து கணவன் வீட்டிலிருந்து பிறந்த வீட்டிற்கு விருந்தாளியாக பயணிக்கும் போது அவள் கொண்டுள்ள எதிர்பார்ப்பு நிலை மிக அலாதியான விடயமாக அமையப்பெறும். பிறந்த வீட்டிற்கு சென்று சிவன் புறக்கணிக்கப்படும் நிலைக்கான காரணத்தை உரிமையோடு வினவலாம் என்ற எதிர்பார்ப்பில் சென்ற தாட்சாயினிக்கு பெருத்த ஏமாற்றமே கிடைக்கிறது. திருமணமான பெண் பிள்ளை பிறந்த வீட்டிற்கு வருகின்ற போது பெற்றோரின் வரவேற்பு பல எதிர்பார்ப்புகளை சுமந்ததாக அமைய பெற்றிருக்கும். தக்கனின் வீட்டுச் சூழல் மாறான அனுபவத்தை எடுத்துரைக்கிறது.
தாட்சாயினியின் வரவை அறிந்த நிலையில் தனது தாயாரும் தந்தையும் தன்னை கண்டுகொள்ளாமல் இருந்த நிலை பெரும் மனத்தாக்கத்தை ஏற்படுத்தியது. தன் கணவன் தனக்கு வலியுறுத்திய விடயங்களை எண்ணி பார்க்கிறாள். ஈஸ்வரனுக்கு துரோகம் செய்ததாகவே உணர்கிறாள். பெண் புத்தி பின் புத்தி என்பார்களே, அதற்கு அமைவாக நானும் நடந்து விட்டேனே என நொந்து கொள்கிறாள். தன் தந்தை தாயுடன் ஏற்பட்ட முரண்பாட்டு நிலையை தொடர்ந்து தக்கனின் யாக அரங்கு சாபத்திற்குள்ளாகிறது. தன்னை மாய்த்து கொள்ளும் முடிவு நோக்கி தட்சாயினி செல்கிறாள். சதி எனவும் அழைக்கப்படும் தாட்சாயினி தீயில் சங்கமமாகி தன்னை மாய்த்து கொள்கிறாள். இந்து மதத்தில் பெண் தெய்வ வழிபாடு தொடர்பிலான அவதானத்தை கொண்ட முக்கிய சம்பவமாக திகழ்கிறது. தமிழர் சமூகத்தில் பெண் தெய்வ வழிபாட்டு மரபில் சிறுதெய்வ வழிபாடு தொடர்பிலான அவதானத்தை முனைப்பாக்கிய தருணமாக அமைகிறது. சிவன் பார்வதி தம்பதியினர் தொடர்பிலான அவதானத்தில் பார்வதி எனும் பாத்திரத்தின் பங்கேற்பிற்கு முன்னோடியாக தாட்சாயினி பாத்திரமே விளங்குகிறது. தக்கனின் யாகம் வாயு புராணம், கூர்ம புராணம், ஹரிவம்ச புராணம், பத்ம புராணம், லிங்க புராணம், சிவபுராணம், மச்ச புராணம் ஆகியவற்றில் எடுத்துரைக்கப்படுவதை அறியலாம். தக்கனின் அணுகுமுறையால் தாட்சாயினியின் பாதிப்பு நிலை தொடர்பில் சிவனின் தாண்டவ நிலை அரங்கேறத் தொடங்குகிறது. பொதுவாக தக்கனின் யாக களத்தை அழிக்கும் நோக்கில் உருத்திரன், மாகாளி, வீரபத்திரன் ஆகிய அவதாரங்கள் உருவாகியமை தொடர்பில் அறிந்திருக்கிறோம். தக்கனின் யாகசாலையை அழிக்கும் நோக்கில் முதலாவதாக அனுப்பப்பட்டவர் தொடர்பிலான கவனம் குறைவாக காணப்படுகிறது. பொதுவாக காமன் கூத்து நிகழ்த்துகையில் வீரபத்திரர் தக்கன் யாகத்தை தாக்குகின்ற விடயம் மாத்திரமே காட்சிப்படுத்தப்படுகின்றமை கவனத்திற்குரியதாகும். தக்கன் யாகசாலைக்கு முதலாவதாக அனுப்பப்பட்டவர் விநாயகரே ஆவார். பூத கணங்களுடன் புறப்பட்ட விநாயகரின் மனதை மாற்றுவதில் தக்கனின் அணுகுமுறைகள் வெற்றி கண்டுள்ளன. எதிரிகளை தன்வசப்படுத்தும் முனைப்பில் அவர்களது பலவீன அம்சங்கள் மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்தன. பெருச்சாளியை வாகனமாக கொண்டு பெரும் மூர்க்கத்தோடு வந்த விநாயகரை மடக்குவதற்கு தக்கன் கையாண்ட உத்தி நிலை நகைப்பினை ஏற்படுத்துவதாக அமைகிறது. விநாயகரை வீழ்த்துவதற்கு தக்கன் உணவு பண்டங்களை பொறிமுறையாக வைக்கின்றான். விநாயகருக்கு பிடித்த உணவு பண்டங்கள் ஆயுதங்களாக்கப்படுகின்றன. விநாயகரின் வேட்கை தக்கனின் படையல்களால் தகர்த்தரிக்கப்படுகிறது. கற்கண்டு சர்க்கரையும் கெனத்த பலாச்சுளையும் அப்பளமும் தோசைகளாம் அதிரசமும் பால்வடையாம் செப்பரிய எள்ளுருண்டை சிறந்த அவல்கடலை மாங்கனியும் தேங்காயும் அந்த வாழைப்பலாச்சுளையும் மலை போலவே சாப்பிட்டார் வகையுடனே அப்போது.
தக்கன் வழங்கிய படையல்களால் சமரச நிலையில் விநாயகர் தன் பசியை போக்கிக் கொண்டார். இந்த நிலையை அறிந்த சிவன் கோபமடைகிறார். சிவனின் உடம்பு வெப்பத்தால் வியர்க்கிறது. நெற்றி வியர்வையை தன் கைகளால் வலித்து நிலத்திலே விட்டெறிகிறார். இவ்வேர்வையின் மூலமாக வீரபத்திரன் தோற்றம் பெற்றவராக சித்தரிக்கப்படுகிறார். அவ்வாறே சிவனின் சடைமயிரிலிருந்து தோன்றியவராகவும் குறிப்பிடப்படுகிறார். சிவனின் வாயிலிருந்து தோற்றம் பெற்றதாக புராண கதைகள் உள்ளன. வீரபத்திரனை கிராமங்களில் காவல் தெய்வமாக வழிபடும் வழக்கமும் நிலவுகிறது. வீரபத்திரரின் வாகனங்களாக காளையும் குதிரையும் விளங்குகின்றன. வீரபத்திரர் உருவத்தை தலையில் சுமந்து ஆடும் ஆட்டமாக வீரபத்திரர் சாமி ஆட்டம் என்ற நிகழ்த்துக்கலை வடிவமும் பயில் நிலையில் உள்ளது. இக்கலை குறும்பர் இனத்தை சார்ந்தவர்களால் நிகழ்த்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வீரபத்திரர் உருவாக்கத்தின் நோக்கத்தை எடுத்துரைக்கும் உரையாடல் சிவன் வீரபத்திரரிடையே இடம்பெறுகிறது. சிவனின் மொழி கேட்டு தக்கன் யாகசாலை நோக்கி வீரபத்திரரின் பிரசன்னம் நிலவுகிறது. விநாயகர் முதல் தக்கன் தேவர்களையும் பதம் பார்த்த நிலையில் வீரபத்திரரின் விஸ்வரூபம் தொடர்கிறது. தக்கனின் தலையும் விநாயகரின் தலையும் அவர்களது கழுத்துக்களில் இருந்து அப்புறப்படுத்தப்படுகின்றன. வீரபத்திரன் தனது தாக்குதல் நிலையை சிவனுக்கு எடுத்துரைக்கின்றார். காமன் கூத்து அரங்கேறும் களத்தில் தக்கனுடன் கூடிய தேவர் சபை காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். பிள்ளையார், முருகன் உட்பட பாத்திரங்கள் இச்சபையை அலங்கரிக்கும் களத்தில் பந்தயங்கள் சூடிய நிலையில் பயங்கரமான ஆட்டத்துடன் முதலாவதாக பிரசன்னமாகும் பாத்திரமாக வீரபத்திரன் பாத்திரம் அமையப்பெறும். வீரபத்திரனின் வருகையின் போது தக்கன் பாத்திரத்தை ஏற்றிருப்பவருக்கும் மருள் வருவதுண்டு. அந்நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் நோக்கில் தக்கன் பாத்திரமேற்றவரை சூழ சிலர் அமர்த்தப்பட்டிருப்பார்கள். இவ்மருள் நிலையை கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு அவர்கள் கடும் பிரயத்தனத்தை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். யாகசாலையில் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவத்தை முழுமையாக சிவனுக்கு எடுத்துரைக்கும் பணியினை வீரபத்திரன் மேற்கொள்கிறான். இதை கேட்ட சிவன், உன் தமையன் விநாயகர் எங்கே என வினவுகிறார். விநாயகருக்கும் தக்கனுக்கும் ஏற்பட்ட நிலை பற்றி தான் அறியவில்லை என கூறியதும் ஈஸ்வரனார் நிலைமையை அறிந்து கொள்கிறார். அதன் பின்னர் தொடரும் நிலை பற்றி பின்வரும் பாடலடிகள் எடுத்துரைக்கின்றன. பிள்ளையாரை தானெழுப்பி பிரியம் வைத்தார் ஈஸ்வரனும் தக்கனையும் கூடவேதான் தயவாக தானெழுப்ப எழுந்தார் ஈஸ்வரனும் மக்கியத்தை காட்டவேதான். அப்போது விநாயகர்க்கு அவர் தலையை காணாமல் ஆனை தலை எடுத்து அவர் கழுத்தில் தான் பொருத்தி தக்கன் தலை தானும் தானுமிக்க காணாமல் ஆட்டுக்கிடா தலையை அவர் கழுத்தில் தான் பொருத்தி இருவரையும் அப்போது எழுப்பிவிட்டார் ஈஸ்வரரும்.
என்றவாறு தொடர்கிறது. விநாயகருக்கு யானை தலை வந்தது தொடர்பில் பல புராண கதைகள் காணப்படுகின்றன. அவற்றுள் இக்கதை அம்சமும் குறிப்பிடத்தக்கது. காமன் கூத்து கந்த புராணத்தின் உள்ளடக்கத்தை எடுத்துரைக்கும் பணியினையும் பிரதானப்படுத்தியுள்ளது. தாட்சாயினியின் பிரிவு சிவனருகில் பார்வதியின் தேவைப்பாட்டை உணர்த்துகிறது. இந்திய கண்டத்தின் புவியியல் தோற்றப்பாட்டினூடாக கதையை நகர்த்தும் பாங்கு முக்கியத்துவம் பெறுகிறது. ஸ்கந்த புராணத்தின் கதையம்சத்தை தழுவிய நிலையில் மகாகவி காளிதாசரின் குமார சம்பவம் என்ற காவியம் அவதானத்தை பெறுகிறது. பல காவியங்களை தந்த காளிதாசரின் படைப்புகள் பற்றிய ஆராய்ச்சிகள் தொடரும் நிலையில் சமஸ்கிருத இலக்கியத்தின் முன்னோடியாகவும் முதலாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவராகவும் அறியப்படுகிறார். குமார சம்பவ காவியத்தில் குறிப்பிடப்பட்டதற்கமைய இமயம் மலைகளுக்கெல்லாம் அரசனாக சித்தரிக்கப்படுகிறான். இமயமலை இமவான் எனவும் அழைக்கப்படுகிறான். முனிவர்களால் போற்றப்படும் மேனாவை முறைப்படி திருமணம் செய்து கொள்கிறான். உரிய காலத்தில் இமாவான் மேனா தம்பதியினருக்கு மைனாகன் எனும் மகன் பிறக்கிறான். மலைகளுக்கெல்லாம் சிறகுகள் இருந்த நிலையில் அவைகள் பறந்து இஷ்டப்படி எங்கு வேண்டுமானாலும் செல்லும். இறங்கும் இடங்கள் மிகுந்த பாதிப்புகளுக்கு உள்ளாகின. சில சமயங்களில் முழு கிராமமும் அழிந்தன. இதனால் கோபமுற்ற தேவர்கள் தலைவன் மலைகளின் வாள்களை வெட்டுவதற்கு கட்டளையிடுகிறான். மைனாகன் இந்த கட்டளையில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக சமுத்திரராஜனின் உதவியை நாடுகிறான். சமுத்திரராஜனுடன் கொண்ட நட்பின் காரணமாக சமுத்திரத்தின் அடியில் மைனாகன் ஒளிந்து கொள்கிறான். சமுத்திரத்தில் ஒளிந்து கொண்ட மைனாகன் பாதாளத்தில் உள்ள நாகக்கன்னியை மணமுடித்துக் கொள்கிறான். உலக படைப்பின் நோக்கம் கருதி பிரம்மாவினால் 10 பிரஜாபதிகள் படைக்கப்பட்டார்கள். அவர்களில் ஒருவராக தக்கன் விளங்கினான். தக்கனின் பிள்ளை தட்சாயினி என்றவாறே மேற்குறித்தவாறே கதை நகர்த்தப்படுகிறது. இதன் தொடர்ச்சி நிலையில் தாட்சாயினி சிவன் தாட்சாயினி திருமணம், தக்கன் யாகம், தக்கன் யாகத்தை அழித்தல் என்றவாறு கதை நகர்கிறது. கந்த புராணத்தின் கதையும் தொடர்ச்சி நிலையில் தாட்சாயினியே பார்வதியாக மறுஜென்மம் எடுப்பதாக சித்தரிக்கப்படுகிறது. இமவான் மேனா தம்பதிகளுக்கு பார்வதி மகளாக பிறக்கிறாள். இவ்வேளையில் தரகாசுரன் என்கிற அசுரனின் கொடுமையால் தேவர்கள் துன்பத்திற்கு ஆளானார்கள். பார்வதியிடமிருந்து தோன்றும் பாலகனே தரகாசுரனை அழித்து தங்களுக்கு விடுதலை அளிப்பான் என்பதை உணர்ந்தார்கள். பர்வதம் என்ற மலை என்பது பொருளாகும். இவ்விடயத்தை முதன்மைப்படுத்திய நிலையிலே பார்வதி என்ற பெயர் இக்குழந்தைக்கு வைக்கப்பட்டது. காளிதாசரின் பார்வையில் இமயமலை சூழலும் பார்வதியின் வனப்பும் எடுத்துரைக்கும் பாங்கு அழகியல் பண்பின் உச்சத்தை தொட்டதாக அமைந்துள்ளது.
பார்வதிக்கு உமா என்று பெயர் வருவதற்கான காரணம் பற்றிய அவதானம் குறிப்பிடத்தக்கதாகும். சமஸ்கிருதத்தில் உ என்றால் தாய் தனது புதல்வியை அழைக்கும் சொல்லாகும். மா என்றால் வேண்டாம் என பொருள்படுகிறது. பருவமடைந்த பார்வதி சிவனை மணக்க விரும்பி தவம் செய்ய துணிகிறாள். தனது தாயான மேனா பார்வதியை தடுக்கும் நோக்கிலே உமா என கோரிக்கை விடுக்கிறாள். பார்வதிக்கு உமா என பெயர் வருவதற்கு இந்நிகழ்வும் ஓர் காரணமாகிறது. பெண் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நம் முன்னோர்கள் வகுத்து வந்துள்ளார்கள். பெண்ணின் உச்சி முதல் பாதம் வரை உள்ள பகுதிகளின் அமைப்பு நிலை குறித்து சாமுத்திரிகா லட்சணம் குறித்து நிற்கிறது. பெண்களின் சாமுத்திரிகா லட்சணம் பற்றிய அவதானத்தை போலவே ஆண்களுக்கான லட்சணங்கள் பற்றிய அவதானமும் காமன் கூத்தில் முக்கியத்துவம் பெறுகிறது. ஒரு நபரின் ஒளி, முகம், ஆளுமை மற்றும் முழு உடல் பற்றிய வேத ஆய்வு சாமுத்திரிகா லட்சணம் என்பார்கள். பெண் ஒருவருக்கு வாழ்க்கை துணையாக ஒருவரை தேர்ந்தெடுக்கும் போது பின்வரும் விடயங்கள் பற்றிய அவதானம் கவனத்தில் கொள்ளப்படுகிறது. தைரியமும் சகிப்புத்தன்மையும் அளவீடாக கொள்ளப்படுகிறது. ஒரு ஆண்மகன் என்பவன் தனது வாழ்க்கையில் உள்ள எல்லோர் பற்றியும் அறிந்திருக்க வேண்டும். அத்துடன் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களை பற்றியும் அறிந்திருக்க வேண்டும். அறிவு மிக்கவரை எச்சரிக்கையாக கையாள தெரிந்திருக்க வேண்டும். இத்தகமை ஊடாக வாழ்க்கை நெறிமுறைகளை கடைபிடித்து நல்லதொரு தீர்மானத்தை எடுக்கக்கூடியவராக இருத்தல் வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது. சுகாதார நலன்களை மனதில் வைத்து அதிகாலையில் எழுந்து விடுவது போன்றவற்றில் நம்பிக்கை வைக்கும் ஓர் ஆண்மகனாக இருத்தல் அவசியம். கடினமான உழைப்பை தாங்கும் உறுதியும் கடினத்தன்மையும் கடைபிடிக்கும் ஒரு மனிதன் எக்காலத்திலும் கடின உழைப்பை கண்டு பயப்படுவதில்லை. ஒரு நன்னடத்தையுள்ள மனிதன் குடும்பம் மற்றும் நண்பர்கள் மத்தியில் உணவு மற்றும் சொத்துக்களை சமமாக மற்றும் தாராளமாக கொடுத்தால் பகிர்ந்து வாழும் முறையில் நம்பிக்கை வைத்து வாழ்ந்தால் அச்செயல்பாடு அவரை உயர்த்தும். ஆண்மகன் ஒருவன் நன்கு கேட்கும் காது மற்றும் ஆரோக்கியமான இதயம் கொண்டுள்ளவன், தனது துணையின் ஆசைகளை உணர்ந்தவனாகவும் அவற்றை நிறைவேற்றுவதற்காகவும் செயற்படுகிறவனாகவும், அவ்வாறே தனிப்பட்ட மற்றும் தொழில் ரீதியான சிக்கல்களை தனது உறவுகளை பாதிக்காத வண்ணம் செயல்படுத்தும் பக்குவத்தை பெற்றுக்கொள்வதும் இவ்லட்சணங்களில் முக்கியமாக உணர்த்தப்படுகிறது. தனது காதல் வாழ்க்கையின் அந்தரங்கத்தை மதிக்கும் நபர் மற்றவர்களோடு இவ்விடயங்களை பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். தனது வாழ்க்கையின் அனைத்து விடயங்களிலும் பொறுமையும் விடாமுயற்சியும் கடைபிடிக்கும் மனிதனாக திகழ்வதும் முக்கிய ஆளுமையாக கருதப்படுகிறது. ஒரு சிறந்த ஆண்மகன் தனது வாழ்க்கையின் தேவையற்ற விடயங்களை சேமித்து வைப்பதை விரும்ப மாட்டான். அவன் நன்மக்களின் நடத்தை மற்றும் மனதிற்கு புத்துணர்ச்சியூட்டும் நினைவுகளை மாத்திரமே பாதுகாக்கிறான்.
ஆணொருவன் விதிவசத்தால் பூமிக்கு கீழே சென்றாலும் அவனது செல்வத்தையும் வெற்றிகளையும் யாராலும் அழிக்க முடியாது. அவனது நல்லறிவு, பெருமை, மகத்துவம் மற்றும் தோற்றத்தையும் கூட மற்றவர்களால் அழிக்க இயலாது. ஒரு மனிதன் லட்சியவாதியாகவும் தன்னை சுற்றியுள்ளவர்களிடத்தே தாழ்மையானவனாகவும் இருக்கிறான். ஆணொருவன் அவனது உள்ளடக்கத்தை உணர்பவனாகவும் தன்னிடம் உள்ளவற்றை வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ விரும்புவனாகவும் இருக்க வேண்டும். ஆண்களுக்கான இம்மனநிலை உயர்வாக மதிக்கப்படுகிறது. அவன் மேன்மையடைய முயற்சிப்பதும் அவனிடம் இல்லாத விடயங்களை பற்றி கவலைப்படாத மனநிலையும் முக்கியமாக உணரப்படுகிறது. அத்தோடு சிறந்த உணவு பழக்கத்தை கடைபிடிப்பதன் ஊடாக ஊட்டச்சத்துள்ள உணவுகளை உண்ணும் பழக்கத்தை வளர்த்து கொள்கிறான். தான் மாத்திரம் இப்பண்பை கடைபிடிக்காமல் மற்றவர்களும் இப்பண்பை கடைபிடிக்க தூண்டுகிறான். அதிக தூக்கத்தை தவிர்ப்பது முதல் ஆரோக்கிய தூக்க நேரத்தை கடைபிடிப்பதோடு புத்துணர்ச்சியோடு செயல்படுவது சிறந்த பண்பாக கொள்ளப்படுகிறது. தனது ஊழியர்கள், முதலாளிகள் மற்றும் சக ஊழியர்களிடம் பணிவு, கனிவு, மரியாதை தொடர்பில் நல் அபிப்பிராயத்தை பெற்றவராக திகழ்வார். சிறந்த ஆண்மகன் கோழையாக இருத்தல் கூடாது. தனது பொறுப்பில் விடாமுயற்சியுடன் செயல்படுவதும் வெளிப்புற இடையூறுகள் இருந்தாலும் அதனை பொருட்படுத்தாமல் எப்பொழுதும் தனது வேலையில் கண்ணும் கருத்துமாக தொழிற்படும் பண்பு சிறப்புக்குரியதாக நோக்கப்படுகிறது. தனது இணக்கமான தன்மையை இழக்காமல் கடினமான காலங்களிலும் பொறுமையை கடைபிடிக்கும் ஆற்றல் குறித்த கவனமும் முக்கியத்துவம் பெறுகிறது. அவ்வாறே சிறந்த ஆண்மகன் நன்மைக்கான நம்பிக்கையுடன் எப்போதும் இருத்தல் வேண்டும். அவர்களது கனவுகளை வெற்றிக்கான வழிமுறையையும் முயற்சிகளையும் ஒருபோதும் கைவிடாத உறுதிநிலை முக்கிய பண்பாக அடையாளப்படுத்தப்படுகிறது. மேற்குறித்தவரான ஆண் பெண் குறித்த உடலமைப்பு, உளம் சார்ந்த விடயங்கள் திருமணத்தில் பெரிதும் செல்வாக்கு பெறுகிறது. ஆண்களுக்கு ஆன்ம பலத்துடன் கூடிய தகமைகளில் அவதானம் கவனத்திற்குரியதாகும். மேற்குறிப்பிட்டவாறு ஆண்களின் 20 சிறந்த பண்புகள் செல்வாக்கு நிலை பெற்றிருப்பதை அறியலாம். அவ் 20 பண்புகளில் 12 விடயங்களாவது ஆணொருவனிடம் இருக்குமானால் சாமுத்திரிகா லட்சணத்தின்படி சிறந்த ஆண்மகனாக அடையாளப்படுத்தப்படுகிறான். பெண்ணின் உடல் தோற்றத்திற்கு அமைய நடத்தைகளும் செல்வாக்கு பெறுகின்றமை தொடர்பில் அவதானிக்க வேண்டியுள்ளது. பெண்ணிலைவாத முனைப்பில் பலவீனமான அம்சங்களாக இருப்பினும் விதியை மதியால் வெல்லலாம் என்ற நம்பிக்கை சார்ந்த வாழ்க்கை முறைமை பலவீன அம்சங்களை கடந்து எதிர்நீச்சலுடன் கூடிய திருப்தி நிலைக்கு இட்டுச் சென்றுள்ளமையையும் பலரது வாழ்க்கை வரலாறுகள் எடுத்துரைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பொதுவாக மலையக மக்களிடத்தே பெண்களுக்கு மணமகனை தேர்ந்தெடுக்கும் பின்வரும் பரீட்சித்தல் தேர்வும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியதாகும். குறித்த வீட்டிலுள்ள பெண்ணை பெண் பார்க்க வரும் ஆண் சாப்பிடும் அளவை பார்த்தும் கடினமான புளிய மரத்து வாதுகளை உடைக்கச் சொல்லும் நடைமுறையை பின்பற்றியுள்ளதை அறிய முடிகிறது. அதிகமாக உண்ணும் ஆண்மகனே திடமான தேகத்துக்கு உரித்துடையவன் என்பதோடு உழைப்பாளி என்றும் தனது மகளை வைத்து காப்பாற்றும் ஆளுமை பெற்றவன் எனவும் உறுதி செய்யப்படுகிறது. காமன் கூத்தின் பிரயோகம் மேற்குறித்தவாறு இல்லற பொருத்தப்பாட்டுடன் கூடிய தெரிவுகளுக்கான அறிவை இம்மக்களிடத்தே ஏற்படுத்தும் நோக்கத்தையும் கொண்டமைந்துள்ளது. அவ்வவதானத்தினூடாக பெறப்படும் அறிவின் தெளிவை கொண்டு தங்கள் பிள்ளைகளுக்கு வாழ்க்கை துணையை தெரிவு செய்யும் நுட்பமும் வலியுறுத்தப்படுகின்றது. அவ்வகையில் சாமுத்திரிகா லட்சணங்கள் பற்றிய தெளிவை போதிக்கும் பணியை, வாழ்வியல் நெறிமுறையை கற்பிக்கும் பணியை காமன் கூத்து ஆற்றுகின்றமை கவனிக்கத்தக்கதாகும். தொடரும். நன்றி.